பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும், பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும், பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மத்தேயு புத்தகம் 7ஆம் அதிகாரம் 12 வசனத்திலே கூறப்படுகின்ற இந்த வார்த்தை விவிலியத்திலே பொன்விதி என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வார்த்தையை அனைத்து சமயங்களிலும் நாம் ஒன்றுபட காண முடிகிறது. கன்ஃபியூசியஸ் மதம் கூறுகிறது, மற்றவர்கள் உனக்கு செய்ய விரும்பாததை நீ பிறருக்கு செய்யாதே. இஸ்லாம் மதம் கூறுகிறது, தனக்கு விருப்பமானவற்றை பிறரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவன் உண்மையான இஸ்லாமியராக இருக்க முடியாது என்று கூறுகிறது. உனக்கு வருத்தத்தை தரும் காரியங்களை பிறருக்கு செய்யாதே, இதுவே எல்லா சட்டங்களின் சாராம்சம் என்கிறது ஜூத மதம். உனக்கு செய்யப்பட வேண்டுமென விரும்புகின்ற காரியங்களை நீ பிறருக்கு செய் என்று சொல்லுகிறது பாரசீகம். உன் அடுத்திருப்பவரின் வெற்றியை உன் வெற்றியாகவும் அவனது தோல்வியை உன் தோல்வியாகவும் கருது என்று கூறுகிறது தாவோயிசம். வாழ் வாழ விடு என்கிறது ஜைன மதம். உன்னை எவையெல்லாம் காயப்படுத்தும் என்று எண்ணுகின்றாயோ அவற்றால் பிறரை காயப்படுத்தாதே என்று சொல்லுகிறது புத்த மதம். உனக்கு துன்பத்தை தரும் காரியங்களை பிறருக்கு செய்யாதே என்கிறது இந்து மதம். அனைத்து மதங்களும் ஒரே வார்த்தையை மனிதர்களுக்கு எடுத்து கூறி வாழ்வின் பாதைகளை காட்டுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வும் சிந்தனையும் என்ன? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவறு செய்த ஒரு மனிதன் அந்நாட்டு அரசனிடம் கொண்டு வரப்பட்டான். அரசன் அவன் முன்பாக மூன்று விதமான தண்டனைகளை வைத்து அவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும்படி கூறினான். அவை ஒன்று, மனைவியை கொல்லுவது. இரண்டு, ஒரே மகனுக்கு விஷம் கொடுத்து சாகடிப்பது. மூன்று, குடிவெறியில் இவன் மூழ்குவது. யோசித்து பார்த்த அவன் மூன்றாவது தண்டனையை ஏற்றுக்கொள்கிறான்.
குடிவெறியில் மூழ்கிய இவன் சிறிது நேரத்தில் தான் செய்தது என்னவென்று தெரியாமல் தன் மனைவியையும் ஒரே மகனையும் சாகடித்தான். குடிவெறியிலும் காம இச்சையிலும் தங்களுடைய வாழ்வையும் வாழ்வின் மகிழ்ச்சியையும் தேடிக்கொண்டிருப்போர் பலர். அகன்ற வழிகளான இவை வாழ்வுக்கு அல்ல, அழிவுக்கு இட்டுச் செல்பவையே. வாழ்வுக்கு செல்லும் வார்த்தைகளை எங்களுடைய இதயத்திலே தாங்கியவர்களாக நாம் வாழ்வு பெற இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்புனிதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். என்றும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.